ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுக்கா. இந்த கடுக்கா வந்து பொண்ணு வீங்கி அம்மைக்கட்டு, இந்த அம்மை வந்து அம்மை நோய் வந்திருக்குங்கள கழுத்தில், அந்த மாதிரி வந்திருக்கும், வீக்கமாக இருக்கும்ல, அதை வந்து நல்லா பிள்ளைங்களுக்கு வலிக்கும். தொட்டாவே தொட விட மாட்டாங்க. தொட்டாவே என் பையன் வந்து வலிக்குது வலிக்குதுன்னு கத்த ஆரம்பிச்சிடுறான். காலையில் துணியை வச்சு சுடு தண்ணியை இப்போ லைட்டாக வச்சு துணியை வ துணியை வச்சு தொடச்சி ஒத்தடம் கொடுப்பேன் நான். அப்போ அவனுக்குள்ளே துடைக்க விட மாட்டான். அப்பா வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லுவான். சரி பொறுப்பா வலிக்காமல் இருக்க ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி கடுக்காயை நைட்டு நல்லா தண்ணியில் வந்து இந்த இந்த ஊற வச்சிடணும். ஊற வச்சா பார்த்தீங்கன்னா கலர் என்ன கலர் ஆகிடுச்சுன்னு மேலே இருக்க அந்த தோல் வந்து நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறணும், இந்த மாதிரி கலரில் வந்துடும். அப்போ இந்த மாதிரி கலரில் வந்தோம்னா காலையில் எடுத்து ஒரு கல் எடுத்து அந்த கடுக்காய் நல்லா உரசு உரசுன்னு உரசி எடுக்கணும். உரசி எடுத்து நல்லா சந்தன கலரில் வந்துடும். பார்க்குறதுக்கு சந்தனம் மாதிரி வந்துடும். சந்தன கட்டையை தேய்ச்சா எப்படி வரும் அந்த மாதிரி வரும். இது லாஸ்ட்டில் இருக்க கொட்டையை மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். கொட்டையை போடக்கூடாது. கொட்டை வர அளவுக்கு தேய்ச்சி எடுத்துடணும் ஒரு கடுக்காய் முழுசாக. அப்போ வந்து ஒரு பையங்களுக்கு, ஒரு குழந்தைக்கு, ஒரு ஆளுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கழுத்து எங்கெங்கே காயம் இருக்கோ அந்த மூஞ்சி, ஃபேஸு, இந்த சைடு பின்னாடி முதல்ல கொண்டு தேய்க்கிறதுக்கு ஒரு கடுக்காய் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய கடுக்காய், நார்மலான கடுக்காய். இப்போ வந்து தேய்ச்சி நல்லா எடுத்துட்டோம். பாருங்கள், கொட்டை வந்து வெளியே வர அளவுக்கு எடுத்துட்டோம். அப்போ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கொட்டையை லைட்டாக கழுவி கொட்டையை தூக்கி தூர போட்டுருவோம். அவ்வளோதான். நமக்கு கொட் கொட்டை வந்து யூஸ் கிடையாது. இதை வந்து நல்லா அப்படியே சந்தனம் குழப்பி வைப்போம்ல, அந்த அளவுக்கு லைட்டாக அந்த தண்ணியை ஊறின தண்ணியவே போட்டு அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆக்கி அப்படியே உட்கார வச்சு அம்மா போட்டவங்களுக்கு அந்த எங்கே காயம் இருக்கோ அந்த காயத்தில் அப்ளை பண்ணோம்னா வீக்கம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், வலி கண்டிப்பாக நிற்க ஆரம்பிக்கும். அப்படியே எப்படி அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். எங்கெங்கே வீக்கம் இருக்கோ மேலே சைடில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கி கீழே வந்திருக்கு. இந்த சைடு காது ஓரமாக இருந்துச்சு மொதல் ஆரம்பத்தில். இப்போ வந்து படிப்படியாக கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கி நல்லா இப்போ தான் நிறப்பூட்டாக இருக்காங்க அம்மா தாயி. சீக்கிரமாக இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி போடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. அம்மா வரும்போது நல்லபடியாக ரிசல்ட்டு கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு வலிக்காது. இப்போ மொ நேற்றுலாம் வலிக்குது வலிக்குதுன்னுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி காலைல துடைக்கும் போது வலிக்குதுன்னு சொன்னான். இப்போ இதை போடவும் நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு இருக்கிறதுனால ஹாப்பி ஆகிட்டான். ஹாப்பி ஆகிட்டு அப்பா அப்பா இங்கேப்பா, அப்பா அங்கேப்பா, அப்பா இங்கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தடவும் போது அப்படியே ஜி கூசும் போல் கன்னத்தில் கூசும் போது அப்பா அப்படி இப்படின்னா நல்லா ஜிலு ஜிலு எப்படியா இருக்குன்னு கேட்டேன். ஜிஜிக்குப்பா ஜிஜிக்குப்பா அப்படின்னு சொன்னான். என்ன ஜிஜிக்கு என்ன சொல்கிற அப்படின்னு, பேசுவாங்கப்பா ஒன்றும் பேச முடியலப்பா அப்படின்னா. அப்புறம் மாரியாத்தா சமயபுரம் மாரியாத்தா பிரசாதம், குங்குமம், திருநீறு, விபூதி எல்லாத்தையும் தடவி விட்டு ஒரு ஜெபமாலையை ஒன்றை.